ரோட்டை காட்டி கொடுக்கிறது சதக்கா, ஒரு மனிதனுக்கு ஒரு கடனை கொடுக்கிறது சதக்கா, ஒரு மனிதனுக்கு புத்திமதியை சொல்லிக் கொடுக்கிறது சதக்கா, ஒரு மனிதனுடைய முகத்தை பார்த்து சிரிக்கிறது சதக்கா என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சிரிக்கிறதுக்கு கூட பாக்கியம் இல்லாதவங்க இருக்கிறாங்க. சிலருக்கு சிரிக்கிற பாக்கியம் இல்லை. அல்லாஹ் அக்பர். ஒருத்தருக்கு சிரிக்கிற முகம் கிடைக்கிறது அல்லாஹ்வுடைய கிஃப்ட்னு நினைச்சு கொள்ளணும். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி சதக்காவுடைய வாசல் அல்லாஹ் திறந்து தந்திருக்கிறார். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சதக்காவுடைய பிரதிபலன் இருக்குதே, அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துறது, விதவைகளை தேடி போய் உதவி செய்யறது. இந்த கஷ்டவாளிண்டா நாங்க நினைச்சு கொண்டிருக்கிற எப்படின்டா, நாங்க கஷ்டவாளியை பார்க்கிற எப்படின்டா, அதாவது பழைய உடுப்பு இருக்கணும், பிஞ்ச தல் தொப்பி ஒன்றை போட்டு கொண்டிருக்கணும், சும்மா ஊத்த பிடிச்சிருக்கணும், சும்மா தாடியெல்லாம் வெட்டாம அலங்கோலமாக இருக்கணும், ஊடு சும்மா உடஞ்சி புல போற மாதிரி இருக்கணும், தகரம் போட்டிருக்கணும், தின்றதுக்கு வக்கில்லாமல் இருக்கணும். இவங்க தான் கஷ்டவாளி. அப்படி அல்ல. கஷ்டவாளிகள் இரண்டு வகை. ஒன்று, தனது கஷ்டத்தை பொறுத்து பொறுத்து இதுக்கு மேல பொறுக்க ஏலா என்ற லெவல் வார நேரம் வாயை திறந்து கேட்பாங்க, பிச்சை கேட்பாங்க, வீடு வீடா தட்டுவாங்க, எனக்கு குமர கொடுக்கணும், என் புள்ள படிக்க ஒரு பேக் வாங்கித்தாங்களே, ஒரு ஷூ ஒன்று வாங்கித்தாங்களே, 4 பிள்ளைகள் இருக்குது, ஏலாத அளவுல கையை நீட்டி கேட்பாங்க. இது ஒரு வகை. இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, கண்ணியத்தோடு மரியாதையோடு கௌரவத்தோடு, நான் கேட்டா மருமகனுக்கு கௌரவ பிரச்சனை வந்துடும், நான் கேட்டா எங்களோட ஃபேமிலி என்ன, ஆரம்ப காலத்தில் ஊர்ல கௌரவமாக இருந்தவங்க ஒளிஞ்சி மறைஞ்சி சுஜூதிலே அழக்கூடிய கஷ்டவாளிகள், விதவைகள், ஏழைகள், அனாதைகள் எங்க சமூகத்திலே சுஜூதிலே அழுது கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லுது, கேட்கிறவங்களுக்கும் கொடுங்க, கேட்காம கஷ்டத்தோடு மறைஞ்சு வாழக்கூடியவங்களுக்கும் கொடுங்க, தேடி கொடுங்கன்னு குர்ஆன் சொல்லுது. இன்றைக்கு நாங்கள் தேடி கொடுக்கிறோமா? இன்றைக்கு வீட்டுக்கு வந்து தட்டினா யோசிச்சு யோசிச்சு கொடுக்கிறோம். எப்பயாவது அல்லாஹ் எனக்கு பணத்தை தந்திருக்கிறான், இந்த ஊர்ல எத்தனை விதவைகள் இருப்பாங்க மாப்பிள்ளை இல்லாம, ஒன்றோ மாப்பிள்ளை விட்டு போட்டு போயிடுச்சு, அல்லது மாப்பிள்ளை மவுத்து, ஒரு யாரு சரி இவ்வளவு காலம் யோசிச்சிருப்போமா, இந்த வீட்டுல சாப்பாட்டுடைய நிலைமை என்ன, இந்த வீட்டுல பிள்ளைகள் படிக்கிறாங்க இவங்களோட நிலைமை என்ன, இவங்களோட செலவு எப்படி போகுது. ஒரு பெண் அபாயாவோடு ஃபர்தாவோடு ஒரு மாதத்துக்கு முன்னால ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல புடிபடுறா, ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல புடிபடுறா. அல்லாஹ் மன்னிக்கோணும். கையா பிடிச்சி கேட்கிறாங்க கௌரவமா, ஏன் இந்த இடத்துக்கு வந்தீங்க, ஏன் இந்த ரூம்ல இந்த பாவத்தை செஞ்சீங்க? அந்த சகோதரி சொன்ன வார்த்தை, நான் ஊர்ல 3 பிள்ளைகளோட இருக்கிறேன், என்ன குடும்பம் கண்டுகொள்ளல, பள்ளி நிர்வாகம் கண்டுகொள்ளல, பொருளாதாரம் படைத்தவர்கள் கண்டுகொள்ளல, கேட்டேன் யாரும் கொடுக்கல, பிள்ளைகள் பசியில் அழுகுது, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஒன்றும் செய்யலாது, நான் ஒரு பெண், எனது உடம்பை விற்று நான் பிள்ளைகளை பார்க்கிறேன் என்று கவலையோடு சொல்லியிருக்கிறார். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனை பெண்கள் இந்த நிலைமையிலே மறைமுகமாக இருப்பார்கள். இவர்களுக்கு யார் பதில் சொல்லுவது? அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கஷ்டவாளிகளை தேடுங்கள், கஷ்டவாளிகளை தேடுங்கள். நல்ல சீசன் இன்றைக்கு இந்த நிமிஷம் எத்தனையோ வீடுகளில் எங்களோட பெற்றோர்கள் எங்களோட தாய்மார்கள் கண்ணீர் வடிச்சு கொண்டிருப்பாங்க. ஏனெண்டா சிலர் சம்பாதிக்கிறாங்க, உண்மையிலே ஆற்றுல மணல் போடணுமா, மரம் வெட்டணுமா, கூலி வேலை, ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா சம்பளம், 1300 ரூபா சம்பளம். ஒரு 4 புள்ள இருக்குதுன்னு வைங்களே, ஒரு 5 புள்ள இருக்குது. ஸ்கூல் சீசன் வந்துச்சுண்டா ஸ்கூல் ஆரம்பிக்கிற நேரம் அந்த மனம் எவ்வளோ படும் பாடு. அது 1500 ரூபா சம்பளத்தை எடுத்து இன்றைக்கு நாளை கவர் பண்ணுறதா, கடனை கொடுக்கிறதா, லைட் பில்லை கட்டுறதா, தண்ணி பில்லை கட்டுறதா, அல்லது மூத்த மாளுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதா, இல்லை இந்த பிள்ளைக்கு யூனிஃபார்ம் எடுக்கிறதா, ஒரு ஷூ ஒன்று வாங்குறண்டாலும் 800 ரூபா, ஒரு ஸ்கூல் பேக் ஒன்று வாங்குறண்டாலும் 500 ரூபா. எத்தனையோ பேர் வட்டியில கையை வச்சுறாங்க, எத்தனையோ பேர் மாற்று வழிகளில் போய் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த என்னுடைய இந்த ஸ்கூல் செலவை கவர் பண்ண இயலாது. அன்புடைய நல்லாவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஊரிலும் நான் இரக்கமாக பேசுகிறேன், நான் இரக்கமாக பேசுகிறேன். அன்பு நல்லாவின் நல்லடியார்களே, என்னுடைய பக்கத்தூர் என்ற உரிமையோடு அன்பாக பேசுகிறேன். நானும் வியங்கலையைச் சேர்ந்தவன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே பக்கத்தூர் என்று அந்த அருமையாக சொல்லுகிறேன், யாரும் தவறாக நினைச்சாதீங்க. ஊர்ல எங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கணும், ஊர்ல கஷ்டவாளிகள் தேடப்படணும், ஊர்ல விதவைகளை தேடப்படணும், ரகசியமாக தர்மங்கள் கொடுக்கப்படணும். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு இபாதா இது. சக்கராத்துடைய கட்டத்தில் கவலைப்படுற ஒரு இபாதத் குர்ஆன் சொல்லுது. இதை சொல்லி முடிக்கிறேன். சக்கராத்துடைய கட்டத்தில் மனிதன் ஒரு அமலுக்கு சந்தர்ப்பம் கேட்பான், ஒரு அமலுக்கு சந்தர்ப்பம் கேட்பான். சக்கராத்துடைய கட்டத்தில் فَيَقُولَ رَبِّي لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. யா அல்லாஹ், என்னை கொஞ்சம் பிற்படுத்தி யா அல்லாஹ், இப்போதே உசுர் எடுத்துடாத யா அல்லாஹ், என்ன ஆசைண்டா நான் சதக்கா கொடுத்துட்டு வரேன் யா அல்லாஹ். ஃபாஸ் சத்தக், நான் தொழுதுட்டு வரேன்னு சொல்லல, நான் ஹஜ்ஜுக்கு போய்த்துட்டு வரேன்னு சொல்லல, ஒரு சதக்கா உண்டு ஒரு தர்மத்தை கொடுத்துட்டு வரேன் யா அல்லாஹ், கொஞ்சம் நேரம் பிற்படுத்தி யா அல்லாஹ், அதுக்கு பிறகு நீ என்ன எடுத்துடு. மனிதன் சொல்லுவானா சதக்கா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸதகா துரத்துல் பலா வ மீதத சூ. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சதக்கா கொடுக்கிற பழக்கத்தை உண்டாக்குங்க, கெட்ட மௌத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான், அனர்த்தங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான், நோய்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். அதனால் அன்புக்குரியவர்களே, அன்பான வாலிபர்களே, இந்த ஊர்லேயே எத்தனையோ விதவைகள் கஷ்டத்தோடு இருப்பாங்க, எத்தனையோ பேர் வேரிங் பண்ணி வச்சுக்கொண்டு வேரிங் பண்ணி தரமாட்டாங்களா ஏக்கத்தோடு இருப்பாங்க. படிச்சிற பிள்ளைகள் எத்தனையோ திறமையான பிள்ளைகள் இருக்குது, ஆனால் செலவழிக்க யாரும் இல்லை. அவங்கள தேடுங்க, மறைமுகமாக கொடுங்க, ரகசியமாக கொடுங்க. இப்படி ஒவ்வொரு வீட்டு இருப்பாங்க.
எனக்கு உதவி செய்ய வசதி இல்லையா, கொஞ்சம் தேடி பார்த்து, இல்லாட்டி நான் ஒருத்தரோட பழகுறேன், ஒரு பணக்காரர், நல்ல செல்வ செழிப்புள்ளவர், அவருக்கு ஒரு சொல்லி கொடுக்கலாம். ஹாஜியார், எங்கள் ஊரில் 4 குடும்பம் இருக்குது, 7 முண்டா ஒரு 4 பேக் வாங்கித்தாங்களே, 7 முண்டா 4 புள்ளையோட லிஸ்ட்டை தாரு, 4 புள்ளைய கொப்பியை வாங்கி கொடுங்களே, 4 பிள்ளைக்கு யூனிஃபார்மை செஞ்சு தாங்களே, அல்லாஹ் வரக்க செய்வான். உதவிக்கு காரணமாக இருக்கலாம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே நேரம் இன்னும் ஒரு விடயத்தையும் ஞாபகப்படுத்த சொன்னார்கள். இந்த பள்ளிவாசல் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் இயங்கிக் கொண்டிருக்குது. ஒரு நாளுடைய செலவு இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு நாளுடைய செலவு 2000 ரூபாய் தேவைப்படுகிறது. அப்போ ஒரு வரவு செலவு திட்டம் ஒன்று முன்னால் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்களா? இன்றையிலிருந்து அதை ஆரம்பம் செய்ய போறாங்க. உண்மையிலே ஒரு நாளைக்கு 2000 என்றால் ஒரு நாளைக்கு 5 ரூபா 50 பைசா, ஒரு நாளைக்கு 5 ரூபா 50 பைசா தான் இந்த அல்லாஹ்வுடைய மாளிகைக்காக ஒதுக்கிறது. வருஷத்துல பார்த்தா 2000 ரூபாய் சல்லி. இப்படியான ஒரு திட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. உண்மையில் அன்பு அல்லாஹ்வின் நல்லடியார், முடியுமான அளவு வாழ்க்கையில ஏழைகளுக்காக வாழுவோம், எளியவருடைய துயர் துடைப்போம், அனாதைகளை அதாவது அரவணைப்போம், அனாதைகளுடைய தலைகளை தடவுவோம். சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனாதைகளை சேர்ந்து நடப்பவனோடு, அனாதைகளுடைய யத்தீம்களுடைய தலையை தடவுபவர்களோடு கியாமத்துடைய நாளையில் நானும் அவரும் இப்படி இருப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா செய்து காட்டினார்கள். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை பேசினோமோ கேட்டோமோ அந்த அத்துணை விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் இஹ்லாஸோடு எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யாழ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, யாழ் எங்களுடைய தவறுகளை மன்னிப்பாயாக, யாழ் எங்களை விட்டு மறைந்து மண்ணறையில் வாழக்கூடிய மாணிக்கங்களுடைய கபர்களை பிரகாசமாக ஆக்கி வைப்பாயா, முன்னோர்களை கௌரவப்படுத்தக்கூடியவர்களாக எங்களை கபூல் செய்து கொள்வாயா, வயதுக்கு மூத்தவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக எங்களை கபூல் செய்து கொள்வாயா, உலமாக்களை கண்ணியப்படுத்துவாயா, ஹாஃபிதுகளை கண்ணியப்படுத்துவாயா. யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே, தஸ்பீ மணி போன்ற சோதனைகள் அன்றாட நாட்டிலே பார்த்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உருவத்திலே சோதனைகள் யா அல்லாஹ், ஒவ்வொரு உருவத்திலே சோதனைகள் யா அல்லாஹ். உன்னுடைய தீனுக்கு எவ்வளவு சோதனைகள் யா அல்லாஹ். எங்களால் ஏதாவது தவறு நடந்தால் மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ். அந்த தவறுகளை கொண்டு சமூகத்தை யா அல்லாஹ் கேவலப்படுத்திடாதே யா அல்லாஹ்.